அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் ஜோதிடம் சேனலில் நம்ம வந்து நம்ம நட்சத்திரங்களை பார்த்துட்ருக்கோம். அந்த நட்சத்திரங்கள் வரிசையில் பூச நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த பூச நட்சத்திரம் முதல் பகுதியில் வந்து பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத ஒரு பார்த்தோம். இன்றைக்கி வந்து அந்த பூச நட்சத்திரத்தில் நட்சத்திர பாதங்களில் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்ட்டு பார்க்கலாம். சரிங்களா? இந்த பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து சந்திரன் சனி நட்சத்திரம், சந்திரனை விட சனி நட்சத்திரம் சூரியனோட அம்சத்தில் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து தலைமை பண்பு அதிகமாக இருக்கும். நல்லா படிப்பாங்க. நீதி நேர்மையெல்லாம் வந்து இவங்க இன்னும் காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. ஒரு தப்புனா தப்பை கண்டிப்பாக கண்டித்து அதை திருத்துவாங்க. கண்டிப்பு பேர் வழிகளாக இருக்கணும். அதே சமயத்தில் பாசமும் இருக்கும், கனிவும் இருக்கும், நன்மைகள் நிறைய செய்வாங்க. தலைமை பண்பு இவங்கக்கிட்ட இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்ககிட்ட தலைமை பண்பு அதிகமாகவே இருக்கும். அட்மின் பவர் நல்லாவே செய்வாங்க. எல்லாம் நல்லா மேனேஜ் பண்ணுவாங்க கரெக்டாக. பெரிய பெரிய பதவிகளெல்லாம் இருப்பாங்க. அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் இதெல்லாம் இவங்க இதெல்லாம் இருப்பாங்க. இந்த டிரான்ஸ்லேஷன் அந்த இதெல்லாம் இருப்பாங்க. இவங்க வாக்கு சுத்தமாக இருக்கும். கண்ண உண்மையை பேசுவாங்க. நீதிபதிகள் இதெல்லாம் அவங்க இதெல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை பக்காவாக செய்வாங்க. இவங்க வந்து ஒரு வேலையை ஒருத்தர்கிட்ட வாங்குறாங்க அப்படின்னா வந்து கனிவு இருக்காது, கொஞ்சம் கண்டிப்பு இருக்கும். உத்தரவின் பேரில் இதை கண்டிப்பாக செய்தாகணும் அப்படின்ற அவங்க வாய் பேச்சு திறன், அந்த ஆளுமை, அந்த கம்பீரம் இதெல்லாம் வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்ககிட்ட நிறையவே இருக்கும். இவங்களும் அதுக்கேற்ற பர்ஃபெக்ஷன் எதிர்பார்ப்பாங்க. அதே பர்ஃபெக்ஷன் மற்றவங்ககிட்டையும் எதிர்பார்ப்பாங்க. அந்த இதில் வந்து ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கும். அப்போது சில பிரச்சனைகளை கருத்து வேறுபா வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவங்களும் உண்மையில் நல்லவர்கள் தான். நன்மைகள் நிறைய செய்வாங்க. அரசியல் துறைகள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆடிட்டர்ஸு, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு இதெல்லாம் வந்து இதில் பேர் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து நீதி நேர்மை பார்க்குறவங்க, உண்மையை பேசுவாங்க. யாருக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. கரெக்டாக இருப்பாங்க. பாசம் அதிகம். இப்போ த குடும்பத்து மேலேயும் மற்றவங்க எல்லாருமே நல்லாவே அன்பு பாராட்டுவார். நன்மைகள் நிறைய செய்வாங்க. எல்லோரும் நன்மையே செய்வாங்க. இதெல்லாம் வந்து இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்கு அடிக்கடி அந்த அசிடிட்டி, வ வயிறு கோளாறுகள் சில வரத்துக்கு ப்ராப்ளம் சான்சஸ் அதிகமாக இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணலான்னா அண்ணாமலையாரை வணங்கறதுல மேலும் நன்மைகள் இவங்க அதிகமாக கிடைக்கும். இது இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்த அவங்களோட சிறப்பு குணங்கள். இப்போ ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களை பார்ப்போம். இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து கலகலப்பு பேர்வழிகள், சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். இவங்க வந்து ச சந்திரன் ப்ளஸ் சனி ப்ளஸ் இவங்களுக்கு புதனோட அம்சம் இருக்கும். ஸோ புதனோட அம்சம் இருக்கிறதுனால நல்லா படிப்பாங்க. நல்லா திறமையானவர்களாக இருப்பாங்க. ந படிப்பாளிகளாக இருப்பாங்க. பேச்சு சாதுரியம் அதிகம் இருக்கும். பேச்சாளர்களாக இருப்பாங்க. பேச்சிலே வந்து ஈஸியாக எல்லாரையும் வந்து கவர்ந்துருவாங்க. இவங்க சில பேர் வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இவங்க பாட்டு, டான்ஸு இதெல்லாம் இவங்க நிறையவே பிடிக்கும் அவங்களுக்கு. நல்லா படிப்பாங்க. ஆடிட்டர்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, பேங்கிங் செக்டர்ஸில் ஹை ஹை லெவல் போஸ்டிங்ஸு இதெல்லாமே இதெல்லாம் வந்து இவங்க இதில் நிறைய பேர் இருப்பாங்க. சினி ஃபீல்டில் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க பேசினா பேச கேட்டுக்கினே இருக்கணும் போல் இருக்கும்.
குடும்பத்து மேலே அவ்வளோ இதுவாக இருப்பாங்க. டேக் it easy policy, எப்பவுமே ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. இங்கே நல்லா வேலை செய்வாங்க, திறமையானவர்கள், நீதி நேர்மையெல்லாம் பார்க்குறவங்களும் இருப்பாங்க. ஒரு சமயத்தில் வந்து கொஞ்சம் சுயநலமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நண்பர்கள் வட்டம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அவங்களுக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் ஊர் சுற்றிட்டு இருப்பாங்க. திறமைகள் அதிகமாக இருக்கும். நீதி நேர்மையெல்லாம் பார்க்குறவங்க, குடும்பத்தில் பாசம் அதிகமாக வச்சுருப்பாங்க. எல்லா எல்லாம் எந்த ஒரு வேலையை வந்து செய் செ பக்குவமாக வேலை வாங்கிப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், இந்த பேச்சு சாமர்த்தியமும் சாதுரியமும் இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். எல்லாம் நட்பு செய்வாங்க, நன்மைகள் நிறைய செய்வாங்க. இவங்களுக்கு வந்து உங்களுக்கு அசிடிட்டி ப்ராப்ளம்ஸு, இந்த கர்ப்பப்பை பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இவங்க வந்து மீனாட்சி சொக்கநாதர் சே வணங்குறதுல மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இது இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களோட சிறப்பு குணங்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா வந்து இவங்க இதில் வந்து சந்திரனோட வீடு, சூரிய ச ச சனியினோட நட்சத்திரம், சுக்கிரனோட அம்சம். சுக்கிரனோட அம்சம்னு வச்சா வந்து அழகாகவே இருப்பாங்க. இவங்க வந்து பேலன்ஸ்டு லைஃப், இவங்க லைஃப் இருக்கும். எல்லோரையும் கரெக்டாக ஒரே லெவலில் தராசு மாதிரி அந்த மாதிரி பேலன்ஸ் இது பண்ணுறதுக்கு இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடுகள் இருக்கும் இவங்களுக்கு. நீதி நேர்மையெல்லாம் பண்ணுவாங்க. தான தர்மங்கள் நிறைய செய்வாங்க. கொஞ்சம் செலவாளிகள்னு சொல்லலாம். கை கொஞ்சம் நீளம் சொல்லலாம். அதிகமாக செலவு பண்ணுவாங்க, அதிகமாக சம்பாதிப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இவங்க வந்து வீடு, வண்டி, வாகனம், படிப்பு எல்லாமே வந்து இவங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை படிச்சிருவாங்க, இவங்களே படிச்சிருவாங்க. அதேமாதிரி வேலை வீடெலாம் இவங்களுக்கு தேடி வரும். அந்த ஒரு அமைப்பு வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆயுள், நீண்ட ஆயுள் எல்லாம் எல்லாமே இருக்கும் அவங்களுக்கு. நீதி நேர்மையில பார்க்குறவங்களும் இவங்களும் இருப்பாங்க. இவங்க இதில் வந்து கொஞ்சம் உல்லாச பேர்வைகள், கொஞ்சம் ஊர் சுற்றணும்னு நினைப்பாங்க ஒரு சிலர். நல்ல திறமைகள் நிறைய இருக்கும். அப்பா அம்மா மேலே நல்ல பாசங்கள் அதிகமாக வச்சுருவாங்க. நண்பர்கள் வட்டம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயம் வந்து கரெக்டாக செய்யணும்னு நினைப்பாங்க. அந்த பர்ஃபெக்ஷன் இவங்ககிட்ட, அதே மற்றவங்ககிட்ட அந்த இதை எதிர்பார்ப்பாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. தனக்கு தனக்குன்னு ஒரு அந்தஸ்து வேலையில் இருக்கும் அவங்களுக்கு. இவங்களால் வந்து எந்த ஒரு வேலையும் செய்ய முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் எந்த வேலையாக இருந்தாலும் இவங்க அதில் ஒரு தனித்துவத்தை காட்டுவாங்க. அந்த ஒரு சிறப்பு வந்து இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்ககிட்ட நிறையவே இருக்குது. இவங்க வந்து சைனகோல பெருமாளை வணங்குறதுல மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இது இந்த மூன்றாம் பாதத்துக்கு. இந்த நான்காம் பாதத்தை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து சனி ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் ச சந்திரனோட வீடு இல்லைங்களா? ஸோ இவங்களுக்கு செவ்வாயோட அம்சம் அதிகமாக இருக்கும். செவ்வாயோட அம்சம் அதிகமாக இருக்கிறதுனால இவங்க கொஞ்சம் முன்கோபக்காரர்கள் சொல்லலாம். இவங்க வந்து குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குடும்பம் தான் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு இது, அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இவங்க கொடுப்பாங்க. படிப்பு இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு இருக்கும் இவங்களுக்கு. இவங்க வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும்னு நிறைய பேர் இருப்பாங்க இவங்களுக்கு. லேப்ஸு, அது மாதிரி இன்ஜினியர்ஸு, டாக்டர்ஸு, அதை மாதிரி இதெல்லாம் இந்த பிறந்தவங்க இந்த நான்காம் பாதத்தில் நிறையவே இருப்பாங்க. தராசு போல் இருப்பாங்க. சனி செவ்வாய் இருக்கிறதுனால கொஞ்சம் கோபம் அதிகமாகவே வரும். அடிக்கடி அதே சில பிரச்சனைகள் சில சமயங்கள் இவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லா இடத்தையும் அன்பு பாராட்டு அதெல்லாம் எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் பர்ஃபெக்டாக செய்து முடிச்சிருவாங்க. அதில் ஒரு சில சமயம் சுயநலங்கள் இருக்கும். ஏன்னா இவங்க குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால.
மற்றபடி அந்த வேலையிலலாம் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. Real estate contractors, business peoples, இவங்க இதில் நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுற நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணுறது தான் வந்து பெஸ்ட்டு. பார்ட்னர்ஷிப்பில் வச்சுக்கிறது இவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து செட் ஆகாது. எதுவாக இருந்தாலும் இவங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நிறையவே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்களுக்கு இப்போ கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்லாம் செய்வாங்க. எல்லோரும் நட்பு பாராட்டுவாங்க. அந்த நிறையவே இருக்கும் அவங்களுக்கு. திறமையானவங்க. படிப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக தான் படிச்சிருப்பாங்க. ரொம்ப எல்லாம் டிகிரி அந்த மாதிரி லெவலில் இருக்கவங்க தான் இவங்க படிப்பு. ஆனால் இவங்களை நாலேஜ் வந்து பார்த்தா பிஸ்னஸ் நாலேஜ் நிறையவே இருக்கும். ஏதாவது வந்து சொந்தமாக செய்து சம்பாதிக்கணும், யார்கிட்டையும் கட்டு கட்டுப்பட்டு கை கட்டி வேலை செஞ்சு கட்டி கை தட்டி வேலை வாங்கணும், அந்த ஒரு இது வந்து இவங்ககிட்ட இருக்கும். இது வந்து நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து துர்க்கை அம்மனை வழிபட மேலும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இது இந்த நான் இதோட இந்த நான்கு பாதங்கள் பிறந்தவங்கள குணாதிசயங்கள் நம்ம பார்த்தோம். அடுத்த பகுதியில் வந்து இந்த நட்சத்திரத்தோட சிறப்பு அம்சங்கள் என்னன்றது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.